டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
17ஆம் தேதி சங்கமித்ரா திருமணம் கூடத்துக்கு வரணும். உங்களை நேரடியாக அழைக்கிறேன் பாருங்க. உங்களை நேரடியாக அழைக்கிறேன், வாருங்கள். அங்கே நடப்பவற்றை பாருங்கள், பேசுவதை செவிமடுத்து கேளுங்கள். அது ஒரு திருப்பு முனையாக அந்த பொதுக்குழு, சிறப்பு பொதுக்குழு அமையும் என்று நினைக்கிறேன். அதனால் உங்களுக்கு இப்பொழுது அது என்ன திருப்பு முனைன்னு கேட்கணும், இப்போவே கேட்கணும் ஐயா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இப்போ நான் சொல்ல மாட்டேன்.
தமிழகம் திரும்பி பார்க்கக்கூடிய தீர்மானம் தமிழகம் திரும்பி பார்க்கக்கூடிய, இந்தியா திரும்பி பார்க்கக்கூடிய தீர்மானம் அதில் இடம்பெறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
பாரு, எங்க பாரு பாரு.
இல்ல மொழி எடுக்கிறாங்க.
இல்ல, இந்தியாவே திரும்பி பார்க்க திரும்ப. அதான் வாங்க, அங்க வந்து பாருங்க.
திரும்பி பார்க்க.
போக போக தெரியும். அந்த பாட்டை பாடிட்டா சென்னை போகும்போது இந்த பத்திரிகையாளர் வந்து மீடியா பீப்புள் வந்து எங்கே போனாலும் என்னை தடுத்து தடுத்து தடுத்துனாங்க. நானும் முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு பதில் சொன்னேன். பாவம் ரொம்ப ரொம்ப கேள்வியெல்லாம் கேட்குறான்ட்டு தண்ணி அப்புறம் கோக்கு இதெல்லாம் என் பேரன் அதெல்லாம் வாங்கி கொடுப்பான். தாத்தா ரொம்ப நேரமாக காத்திருக்காங்க, வாங்கி கொடுக்குறோம். ஆனால் கொடுறான், இதெல்லாம் என்ன கேட்டுக்கிறார். 3-4 மணி நேரம் 5 மணி நேரம் என்னுடைய சின்ன மக வீட்டில் இருக்காருன்னு வச்சுங்க, அங்கே அப்படியே வெளியில காத்து கிடப்பான், பாவமாக இருக்கான்.
பொதுக்குழுவில் கூட்டணி சம்பந்தமாக முடிவெடுக்க வாய்ப்பு இருக்கு.
அதான் நீங்க அங்க வந்து பார்க்க போறீங்களா? இப்பவே நான் எது சொல்லிட்டாக்கா சரியா இருக்குமா? இங்கே தான் அவங்க வந்து பார்க்க போறீங்க, என்ன நடக்குதுன்னு பார்க்க போறீங்க.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.